வணக்கம். வீரயுகநாயகன் வேள்பாரி அத்தியாயம் பதினேழு. போன அத்தியாயத்துல குடநாட்டு அமைச்சன் கோளூர் சாத்தனும் பாரியும் உரையாடி கொண்டிருப்பதை நாம் பார்த்தோம். அதன் தொடர்ச்சி தான் இந்த அத்தியாயத்தில் தொடர்கிறது. வாங்க பார்க்கலாம். நாட்டை ஆள்பவர்கள் நீங்கள், அமைச்சர்களாகிய நாங்கள் உங்களின் சொற்கேட்டு பணியாற்றுபவர்கள் தற்காத்து பதில் சொன்னான் அமைச்சன் கோளூர் சாத்தன். நாங்கள் ஆள்பவர்கள் அல்லர், ஆளப்படுகிறவர்கள். இயற்கைதான் எங்களை ஆள்கிறது என்றான் பாரி. சற்று மௌனத்துக்கு பிறகு அமைச்சன் சொன்னான், உங்களையும் பரம்பு நாட்டையும் எந்த கணமும் அழிக்க துடித்துக் கொண்டிருக்கிறான் குட்டநாடு அரசன் உதயஞ்சேரல். அவனே இப்போது யவன வணிகத்தில் உச்சத்தில் இருக்கிறான். அவனிடம் சேரும் ஒவ்வொரு செல்வமும் பரம்பு நாட்டுக்கு எதிரான போர் ஆயுதமே. வணிகத்தில் அவனை விஞ்ச குடநாட்டுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்துள்ளது. நீங்கள் எங்களுக்கு உதவினால் எங்களால் அதை சாதிக்க முடியும். உதயஞ்சேரலை பின்னுக்கு தள்ள முடியும். நாங்கள் பரம்பின் நண்பர்கள் என்றும் உங்களுக்கு துணை நிற்போம். எங்களை நீங்கள் எதிர்க்க முடியாததனால் நண்பர்கள் என சொல்லிக் கொள்வதை ஏற்க மாட்டோம். நட்பின் பொருள் மிக ஆழமானது. உதயஞ்சேரலை போல வணிகத்தில் நீங்களும் பெரும் செல்வம் ஈட்டுவீர்களானால் இவ்வளவு பணிவுடன் பேசுமாறு உங்கள் மன்னன் சொல்லி அனுப்ப மாட்டான். அப்படி என்றால் எங்களுக்கும் குட்டநாட்டு அரசுக்கும் வேறுபாடு இல்லை என்று கருதுகிறீர்களா? உண்டு. உதயஞ்சேரலின் தந்தை என்னால் கொல்லப்பட்டவன். உங்கள் மன்னனின் தந்தை என்னால் வாழ அனுமதிக்கப்பட்டவன். அது மட்டுமே உங்கள் இருவரின் அணுகுமுறை வேறுபாட்டுக்கு காரணம். வேறு அடி அடிப்படை காரணங்கள் இல்லை. புறப்பட நேரம் வந்து விட்டதை அமைச்சன் உணர்ந்தான். ஒன்று மட்டும் சொல்ல வேண்டும் என தோன்றுகிறது. சொல்ல அனுமதிப்பீர்களா? என்ன? உட்கார்ந்த கணத்தில் மூன்று முறை இந்த ரச கண்ணாடியை நீங்கள் பார்த்தீர்கள். உங்களை அறியாமலேயே உங்களின் கை மீசையை சரிப்படுத்தி கொண்டது. இந்த வேளையில் நீங்கள் தனித்து இருந்தால் அது உங்களை முன்னூறு முறை பார்க்க வைத்திருக்கும். உங்களின் தேவையாக அது மாறும். எது ஒன்றையும் தேவையானதாக மாற்றுவதுதான் வணிகம். வணிகத்திடம்தான் ஆசையின் திறவுகோல் உள்ளது. அதை வெல்லும் ஆற்றல் யாருக்கும் இல்லை. இதுவரை நீ எங்களை பார்த்ததில்லை, இப்போது பார்த்து விட்டாய் அல்லவா? இதை வெல்லும் ஆற்றல் கொண்டவர்கள் இருக்கிறார்கள் என உலகுக்கு சொல். நீ போகலாம் என்று சொல்லிவிட்டு எழுந்தான் பாரி. பாரியின் வருகையை அவன் குடும்பமே எதிர்பார்த்து காத்திருந்தது. மாளிகையின் மூன்றாம் கதவு திறக்க அவன் உள் நுழைந்தான். ஆவலோடு எதிர் நின்ற அங்கவை கேட்டாள், என்ன தந்தையே இவ்வளவு நேரம்? வணிகம் பேச குடநாட்டு மன்னன் ஆள் அனுப்பியிருந்தான். அருகில் இருந்த ஆதினி சற்றே பதற்றமாகி பாரியின் முகத்தை பார்த்தாள். அங்கவை அம்மாவின் கரம் பற்றி சொன்னாள், kabilar வந்திருப்பதால் தந்தை கோபம் கொண்டிருக்க மாட்டார் இல்லையா தந்தையே? ஆம் மகளே. வணிகம் பேசி திரும்பும் ஒருவனுக்கு கை கால்கள் இருப்பதை பார்க்க எனக்கும் ஆச்சரியமாகத்தான் இருந்தது. என்ன வணிகம் பேச வந்தான்?
அதை நான் கேட்கவில்லையே மகளே. அதனால்தான் அவன் தப்பி போயிருக்கிறான். பாரி மாளிகையின் மையத்தில் இருந்த இருக்கையில் அமர்ந்தான். அவன் அருகில் வந்து அமர்ந்த இளையவள் சங்கவை தந்தையின் கையை தனது மடியின் மேல் வைத்து சேவல் இறகால் மெல்ல வருடினாள். பாரி கேட்டான், ஆவலோடு எதிர்பார்த்ததாக சொன்னீர்களே, எதற்காக? மூவருக்குமே பாரியின் கேள்வி ஆச்சரியத்தை உண்டு பண்ணியது. என்ன தந்தையே, வந்தவன் உங்களின் மனநிலையை தொந்தரவு செய்வதைப் போல எதையும் கேட்டானா? அப்படி எதுவும் இல்லை மகளே. எங்களின் தந்தையை நாங்கள் அறிவோம், மறைக்க முயலாதீர்கள். இவ்வளவு தொலைவு மேலேறி வந்து வணிகம் பேசுகிறான் என்றால் அவனது துணிவுக்கு காரணம் அவனுடைய வலிமையாக இருக்காது. அவன் பெற விளையும் ஆதாயமாக இருக்கும் என தோன்றுகிறது. என்ன பொருளுக்காக வந்தான் என்பதை கேட்டிருக்க வேண்டும். அதற்காக கவலை கொள்ளாதீர்கள். வந்தவர்களை திருப்பி அனுப்ப எல்லை வரை முடியனும் போயிருக்கிறான் அல்லவா? நிச்சயமாக அறிந்து வருவான் என்றாள் ஆதினி. சங்கவை பாரியின் கைகளை இறகால் வரு வருடியபடியே இருந்தாள். என்ன மகளே, தந்தைக்கு வருடி கொடுக்கிறாய்? ஆம் தந்தையே, சேவல் இறகால் வருடினால் சுகமாக இருக்கும் அல்லவா? அதனால்தான். மயில் இறகுதான் வருடுவதற்கு ஏற்றது. ஆனால் இந்த இறகுதானே உங்களுக்கு பிடிக்கும் என சொன்னவள் தந்தையின் முகம் பார்த்து சொன்னாள், இது சேவலின் இறகு, ஆனால் கோழியினுடையது. அப்போதுதான் பாரிக்கு புரிந்தது. அறுபதாம் கோழி கிடைத்து விட்டதா என கத்தியபடி மகள்களை வாரி அணைத்தான் பாரி. எல்லையை கடக்க சிறிது தொலைவே இருந்தது. கோளூர் சாத்தன் குழுவினருடன் முடியனும் பரம்பின் வீரர்கள் சிலரும் வந்து கொண்டிருந்தனர். முன்னால் செல்லும் முடியனின் இடுப்பில் ஒரு பக்கம் வாளும் மறுபக்கம் கொம்பும் தொங்கிக் கொண்டிருந்தன. அதை பார்த்தபடி வந்து வந்து கொண்டிருந்தான் கோளூர் சாத்தன். விரி ஈட்டி கேடயம் சூரி வாள் என எவ்வளவோ ஆயுதங்களை உருவாக்கி பிற நாடுகள் முன்னேறிவிட்டன. இன்னும் இடுப்பில் கொம்பை கட்டிக்கொண்டு அலைகிற இந்த மல மலைவாசி கூட்டத்துக்கு வணிகத்தின் பயனை எப்படி புரிய வைப்பது என்ற எண்ணமே கோளூர் சாத்தனின் மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. முன்னால் போய்க் கொண்டிருந்த முடியன் கேட்டான், எந்த பொருளுக்காக வணிகம் பேச வந்தீர்கள்? கோளூர் சாத்தனின் முகம் மலரத் தொடங்கியது. தனக்குள் ஓடியது போலவே வணிகம் சார்ந்த எண்ணமே இவனுக்குள்ளும் ஓடியிருக்கிறது. அந்த ஆர்வத்தில் தான் கேட்கிறான். அதை ஊதி பெரிதாக்கி விடலாம், இன்று இல்லாவிட்டாலும் நாளை உதவும் என எண்ணினான். உடன் வந்த வணிகனை பார்த்து கை அசைத்தான். அதில் ஒருவன் தனது இடுப்பில் முடிச்சிட்டிருந்த கொல்லிக்காட்டு விதையை எடுத்து கொடுத்தான். அதை வாங்கிய முடியனின் கை நடுங்கியது. கண்கள் நம்ப மறுத்து அந்த விதையை கூர்ந்து பார்த்து கொண்டே இருந்தன.
உயிரற்ற குரலில் கேட்டான், என்ன விலை கொடுத்திருந்தாலும் மதங்கன் இதை விற்றிருக்க மாட்டான். அவனை என்ன செய்தீர்கள்? கோளூர் சாத்தன் அசட்டுச் சிரிப்போடு கேட்டான், உனக்கு என்ன வேண்டும் கேள். அத்தி மதுவும் அறுபதாம் கோழியின் கறியும் கபிலருக்கு விருந்தாக்கப்பட்டன. அவருக்கு அரண்மனையில் நடக்கும் முதல் விருந்து. பாரி மனைவி ஆதினியும் மகள்கள் அங்கவையும் சங்கவையும் கபிலரை இன்றுதான் சந்திக்கின்றனர். இந்த நாளுக்காகத்தான் அவர்கள் தவியாய் தவித்திருந்தனர். அரண்மனையின் மேல்வட்ட அறையில் இரவு எல்லாம் ஆட்டமும் கூத்துமாக இருந்தது. வேட்டூர் பழையனுக்கும் நீலனுக்கும் அறுபதாம் கோழியின் கறி துண்டு ஆளுக்கு ஒன்று கிடைத்தது. பாரிக்குத்தான் அதுவும் இல்லை. கபிலர் சொன்னார், உன்னோடு சேர்ந்து கள் அருந்தும் நாள்தான் வாழ்வின் திருநாள் என்று நீலன் சொன்னான் என்றார். பெருங்குவளை நிறைய கள்ளினை ஊற்றி அதை நீலனுக்கு கொடுத்த பாரி சொன்னான், உனக்கு கள் ஊற்றி கொடுக்கும் இந்த நாள்தான் என் வாழ்வின் திருநாள். நீலன் மெய் சிலிர்ந்து நின்றான். பெரியவர் தேக்கன் சொன்னார், கபிலருக்கு தோள் கொடுத்த பாரி உனக்கு தானடா கள் கொடுத்தான். எல்லோரும் சிரித்து மகிழ்ந்தனர். முடியன் ஏன் இன்னும் வரவில்லை என கேட்டான் பாரி. பறம்பு நாட்டின் வட எல்லையில் குடநாட்டுக்கு உள்நுழையும் இடத்தில் தோளில் இருந்து பொங்கும் குருதியை மறுகையால் பொத்தியவாறே கதறிக்கொண்டே ஓடினர் கோளூர் சாத்தனும் இரு வணிகர்களும். அங்கு இருந்த பனைமரத்தில் வெட்டப்பட்ட மூவரின் கைகளையும் தொங்க விட்டுக் கொண்டிருந்தான் முடியன்.